தூய வில்லிப்ரோத் இவர் இங்கிலாந்து நாட்டில் 658ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தை தூய கெல்கிஸ் என்பவர் ஆவார். வில்லிப்ரோத் தன்னுடைய பள்ளி கல்வியை ரிபோன் என்ற இடத்தில் கற்று வந்தார். அந்த சமயத்தில் இவருக்கு பெரிய பெரிய ஆளுமைகளுடனான அறிமுகம் கிடைத்தது. குறிப்பாக தூய வில்ஃப்ரெட், எக்பர்ட் மற்றும் விக்பர்ட் போன்றோருடனான அறிமுகம் வில்லிப்ரோத்திற்கு ஆன்மீகத்தின் கதவுகளை திறந்துவிட்டது. இதனால் இவர் ஒரு குருவாக மாறி கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டார். இவருடைய ஆர்வம் இவரை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தியது. ஆம், இவர் குருமடத்தில் சேர்ந்து குருத்துவ வாழ்விற்கு தன்னையே தயார் செய்து 688ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். குரு பட்டத்திற்கு பிறகு இவர் மாணவ பருவத்தில் நினைத்தது போன்று கிழக்கு ஐரோப்பிய பகுதிகளில் ஒன்றான நெதர்லாந்தில் உள்ள ஃப்ரீஸ்லாந்து பகுதிக்கு சென்று நற்செய்தி அறிவிக்க தொடங்கினார். இவர் செய்து வந்த நற்செய்தி பணிக்கு அங்கிருந்த அரசர் பெபின் முழு ஆதரவும் தந்தார். இதனால் இவர் பலரையும் கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்தார். 5 ஆண்டுகள் அயராது செய்து வந்த நற்செய்தி பணி இவரை உட்ரெக்ட் என்ற பகுதியின் ஆயராக உயர்த்தியது. அந்த பொறுப்பினை மிகவும் தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட வில்லிப்ரோத் முன்பை விட இன்னும் பல மடங்கு உத்வேகத்துடன் நற்செய்தி பணியை செய்ய தொடங்கினார். இப்படி நன்றாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில் 716ஆம் ஆண்டு ஃப்ரீஸ்லாந்தின் வடபகுதியை ஆண்டு வந்த ராத்போத் என்ற மன்னன் தென்பகுதியில் படையெடுத்து வந்து பெபின் அரசரையும் அவரோடு இருந்த பலரையும் கைது செய்தான். மேலும் நற்செய்தி பணியை செய்து வந்த பலரையும் ஒடுக்கத் தொடங்கினார். ஆனால் ஆயர் வில்லிப்ரோத்தை அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. காரணம், மக்களிடத்தில் இவருக்கு அவ்வளவு ஆதரவு இருந்தது. ஏறக்குறைய 3 ஆண்டுகள் ஃப்ரீஸ்லாந்தில் இருந்து கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் தொல்லை கொடுத்து வந்த ராத்போத் 719ஆம் ஆண்டு நோய்வாய்ப்பட்டு இறந்து போனான். இதனால் நற்செய்தி பணியாளர்களுக்கு இருந்த தடைகள் நீங்கின. ஆயர் வில்லிப்ரோத் தன்னோடு மேலும் நற்செய்தி பணியாளர்களை சேர்த்து கொண்டு கிழக்கு ஐரோப்பா நாடுகளில், குறிப்பாக ஜெர்மனி, ஹாலந்து, டென்மார்க் போன்ற நாடுகளில் ஆண்டவர் இயேசுனுடைய நற்செய்தியை அறிவித்து ஆயிரக்கணக்கான மக்கள் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள காரணமாக இருந்தார். இப்படி அயராது நற்செய்தி பணி செய்ததால் ஆயர் வில்லிப்ரோத்தின் உடல் நலம் குன்றியது. இதனால் இவர் 739ஆம் ஆண்டு தன்னுடைய ஆவியை ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்தார். நவம்பர் 7ஆம் நாள் இவரது நினைவு நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு தந்தை இறைவாம், தனது வாழ்நாள் முழுவதும் நற்செய்தி பணியை ஆற்றி அதன் மூலம் பலரை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்த இப்புனிதரை போன்று நாங்களும் நற்செய்தியை எங்கும் எடுத்துரைத்து கிறிஸ்துவை எங்களில் வாழ்வாக்க கிருபை செய்யும். ஆமேன். தூய வில்லிப்ரோத் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.